2022 அறிக்கையின்படி 6,70,000 பெண்கள் கிட்டத்தட்ட இந்த மார்பக புற்றுநோயினால இறந்திருக்கிறாங்க. இந்த மார்பக புற்றுநோய் அப்படின்றத வந்து ஏர்லி ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சிட்டா லைக் எனி அதர் புற்றுநோய் சீக்கிரமாவே சரி பண்ணிடலாம். நிறைய பெண்கள் இதை ரொம்ப கேர்லெஸ்ஸா விட்டுறதுனால கடைசியில இறப்புல வந்துட்டு போய் முடிந்துருது. அதனால இந்த மார்பக புற்றுநோயிலிருந்து பெண்களை காப்பாத்திக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் இனிஷியலி அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நம்பர் 1, பெண்கள் எந்த ஏஜ்ல இருந்தாலும் எக்ஸசைஸ் அப்படின்றத கண்டிப்பா பண்ணணும். ஸோ அந்தந்த ஏஜுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் அப்படின்றத ஒரு கரெக்டான ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட போய் கேட்டுட்டு அதை வந்து நீங்க பண்றது ரொம்பவே நல்லது. ஸோ ஸ்கூல்ல இருக்கும்போது ஆப்வியஸ்லி ஓடி ஆடி விளையாண்டு பிடி பீரியட் அது இதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களை என்கேஜ் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த ஒர்க் அப்படின்றது வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் இந்த எக்ஸசைஸ் வந்துட்டு மிஸ் பண்ணிடுறாங்க. But every day at least ஒரு half an hour to 1 hour வந்துட்டு நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது not only for மார்பக புற்றுநோய், எல்லா நோய்கள்ல இருந்துமே உங்களை விடுதலையாக்கும். ஸோ நீங்க என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ரொஃபஷனலையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க பண்ணலாம். நீங்களாவே ஏதோ யூடியூப்பை பார்த்துட்டு இதை பண்ணேன் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாம, எக்ஸசைஸ் எவ்வளோ எவ்வளோக்கு முக்கியமோ அதே அளவுக்கு டயட்டும் ரொம்ப முக்கியம். ஒரு பேலன்ஸ்டு டயட் இருக்கணும். உங்களுடைய சாப்பாட்டுல ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் கரெக்டான அளவு ப்ரோட்டீன்ஸ், கார்ப்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு ரிச்சான ஒரு ஃபுட்டாக தான் நீங்க சாப்பிடணும். வெளியில போய் அதிகப்படியாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால இது வந்து உங்க உடலுக்கு எல்லா விதத்துலையுமே ஆபத்து தான். இதை தாண்டி வெயிட் மேனேஜ்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக உங்களுடைய பிஎம்ஐ லெவலுக்கு ஏற்ற மாதிரியான வெயிட் இருக்கா அப்படின்றத நீங்க மேனேஜ் பண்ணிக்கணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் கூடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2, ஏர்லி ஸ்டேஜஸ்லயே இந்த மார்பகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வலியோ இல்லை அசௌகரியமோ உங்களுக்கு இருக்கும் பொழுது அதை உடனடியாக கண்டுபிடிச்சி என்ன பிரச்சனை அப்படின்றத டாக்டர்கிட்ட போய் கேட்டுருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சும்மா இருக்கலாம், இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க வந்து அலட்சியமா விடுறதுனால தான் அது வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் அது டெத்துன்ற ஒரு விஷயத்துக்கிட்ட நெருங்க போகும்பொழுது நீங்க டாக்டரை பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த மருந்து எடுத்தாலும் சரியாகக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாத நிலை நிறைய பேருக்கு வந்துருது. அதனால ஏர்லியரா நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு மேமோகிராம்ஸ் வந்துட்டு இருக்கு. இது வந்து பிரஸ்ட் கேன்சர் எப்படி எந்த லெவல்ல இருக்கு, பிரஸ்ட் கேன்சர் தானா அப்படின்றத வந்து ஸ்கிரீன் பண்றதுக்கான ஒரு விஷயம். ரெகுலரா நீங்க வந்து உங்க பிரஸ்ட்டை வந்துட்டு செல்ஃப் எக்ஸமைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது அன்வான்டான லம்ப்ஸ் இருக்குதா இல்ல கட்டிகள் இருக்குதா அப்படின்றத நீங்க அடிக்கடி வந்து எக்ஸமைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வீட்லயே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத நீங்களே செல்ஃபா வந்துட்டு எக்ஸமைன் பண்ணிக்கலாம். அதுல ஏதாவது ஒரு டவுட் வரும்பொழுது நீங்க டாக்டரை போய் பார்க்கலாம். நம்பர் 3 அடிஷ்னலா கன்சிடர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் வந்துட்டு பிரஸ்ட் ஃபீடிங் வந்து கரெக்டா பண்ணணும். அதனால ஹார்மோன்ஸ்லாம் வந்துட்டு கரெக்டா ரெகுலேட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி ஹார்மோன் தெரப்பி பண்ணலாம் ஒருவேளை ப்ராப்ளம் அப்படின்றது வரும்பொழுது. ஆனா அது டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்றதின் அடிப்படையில வந்துட்டு நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதமான நோய்க்குமேவும் ஸ்ட்ரெஸ் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா நோய் இல்லாம பாத்துக்கலாம். நம்பர் 4 என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்கும் பொழுது உடனடியா ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனலை பார்த்துட்டு நீங்க என்னென்ன ஸ்கிரீன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருந்தே கீமோ ப்ரிவென்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து ஈஸியா தடுத்துற முடியும், எதுவுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே கண்டுபிடிக்கும் பொழுது. இதை தாண்டி பெண்களே உங்களுடைய ஹெல்த்தை நீங்க ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கணும். ஏதோ ஒரு பாயிண்ட்ல பெண்கள் ஆர் there for sacrificing அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள போய் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே மறந்துடாதீங்க. எந்தெந்த வகையில உங்களை நீங்க பாத்துக்க முடியுமோ, நல்ல ஃபுட் சாப்பிட்டு, நல்லா தூங்கி எந்திரிச்சு, நல்லா நீங்க எக்ஸசைஸ் பண்ணி, உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நீங்க மேனேஜ் பண்ணி, உங்களுக்கு கொஞ்சம் செல்ஃபா நீங்க நிறைய நல்ல விஷயம் பண்ணிக்கோங்க. அப்பனாதான் நீங்க மத்தவங்களுக்காகவும் அவைலபிளா இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.